ராக்கிட்டுமா எங்க இருக்கான்? மேக்ஸி கண்டுபிடிச்சிட்டா. ராக்கி கண்டுபிடிக்கல இன்னும்.
ராக்கி அக்காங்க.
அக்கா எங்க?
அக்கா இங்க காணா போயிட்டான்.
அக்கா எங்க?
அக்கா ஊருக்கு போயிட்டான். சார்லி அக்கா அங்கப்பா, இதை வந்துட்டான். அக்கா அங்க.
அக்கா எங்க?
ராக்கி அக்கா.
புடிச்சிட்டா ராக்கி அவுட்டு.
இவன் இருக்கானே, இவன் தனியாக கொஞ்சினா தான் அவங்க அக்காவை கொஞ்சுவான். இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சினா இவன் போக மாட்டான். இங்கே பாருங்க, எங்கப்பா அக்கா? மேக்ஸி சண்டை போடாத, தனித்தனியாக தேடுங்க போய் அக்காவா. அக்கா எங்க? கண்டுபிடிச்சாச்சு. எங்கப்பா?
கண்டுபிடிச்சாச்சு. பாய்.
பாய் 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 பாய். இவன் ஏன் இப்படி கோவப்பட்டு நிற்கிறான்? ஐயோ நிற்கிறத பாரு. அப்படியே நடந்து போ, தூக்கு கால் ரெண்டு தூக்கிட்டு போ. ஆ நட நட, நீ வா கவிதா. அவன் புள்ள காலை தூக்கிட்டு நிற்கிது பாரு. இங்கே பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துருக்காங்க. நீ போம்மா ராக்கி, நீ போம்மா.
போதும். ஓகே போதும். பாய்.